அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப் படலம் பாடல் 12. வாராயன் மகனே, தன்னை மறந்தவன் பிறந்திறந்து சீராத சுழற்காற்றுற்ற செத்தை போல் சுற்றி சுற்றி பேராத காலநேமி பிரம்மையிற் திரிவன் போதமாராயும் தன்னை தான் என்றறியும் அவ்வளவுந்தானே. வாராய் என் மகனே, தன்னை மறந்தவன் பிறந்து இறந்து தீராத சுழற்காற்று உற்ற செத்தை போல் சுற்றி சுற்றி பேராத கால நேமி பிரம்மையில் திரிவன். போதம் மாறாயும் தன்னை தான் என்று அறியும் அவ்வளவுதானே. உரை: உலக மாயையை விட்டு ஞான வாழ்வுக்கு வாராய் என் மகனே. தன்னை அறியாமல் தனக்குள் நின்ற தலைவனை மறந்தவன் பிறப்பு இறப்பு எனும் பிறவிச் சுழலில் வீழ்கின்றான். சுழல் காற்றில் அகப்பட்ட சருகை போல் சுற்றி சுற்றி தீராத மாயையில் மாட்டி பிறப்பதும் இறப்பதுமாகவே மனித பிறவிகள் இப்பூமிக்கு வருகின்றார்கள். அரிய மனித பிறவியை அறியாமல் பேராசை எனும் கடலில் அகப்பட்டு உலக இன்பமே உண்மை என்று எண்ணி பந்தபாசங்கள் எனும் மாயையில் சிக்கி பைத்தியம் பிடித்து திரிகிறார்கள். பிரம்ம ஞானம் பெற்று தன் உண்மை சொரூபத்தை அறிந்தால்தான் இந்த பித்தம் தெளியும். தன்னை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் தனக்குள் தானாகவே நின்ற இறைவனை அறியலாம். அந்த ஈசனை சேர்வதே உண்மை பேரின்பம் என்பதை உணரலாம். அதற்கு நான் யார் என்ற உண்மையை ஆராய்ந்து அறிய வேண்டும். தன்னை தான் என்று அறிவதே ஞானம். தன்னை அறிந்து கொண்டால் அனைத்தையும் தானாகவே அறிந்து கொள்வாய். எல்லா உண்மைகளும் தன்னிடமே உள்ளதப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.